வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு தபால்காரர் பெண்டாட்டி. எழுதியவர் பிரபஞ்சன் அவர்கள். வாங்க Kadhaiketkalam. மேற்கிலிருந்து ஹார்ன் சப்தம் வந்தது. அரச மரத்திற்கு அந்தண்டையிலிருந்துதான் அந்த சப்தம். தபால்காரர் வருகையை குறித்துத்தான் என்பது எங்களுக்கு தெரியும். அது மாதிரியான ஹார்னை பஸ்களில் பார்க்கலாம். ஆனால் பஸ்களில் வைத்திருக்கும் ஹார்னுக்கும் எங்கள் ஊர் தபால்காரர் நாமநாயுடு அவர் சைக்கிளுக்கு வைத்திருக்கும் ஹார்னுக்கும் வித்தியாசம் இருந்தது. பஸ் ஹார்ன் பர் பர் என்கிற இனிமையற்ற சப்தத்தை எழுப்பும் வகையது. நாயுடு வைத்திருக்கும் ஹார்னோ இரும்பு தண்டவாளத்தை மற்றோர் இரும்பு துண்டால் அடிக்கிற வித்தியாசமான சப்தத்தை எழுப்புவது. குடியானவர் தெருவும் மேற்கில் ஏரிக்கரை தெருவும் சேர்கிற இடத்தில் அரசமரம் ஒன்று இருந்தது. ஊர் மணியக்காரர் பட்டாபி நாயக்கரை விடவும் அது வயசான மரம் என்று நாங்கள் கருதி கொண்டிருந்தோம். ஊரின் எல்லை அரசமரம் என்று தீர்ந்திருந்தது. அரச மரத்திற்கு அந்தண்டை ஏரியும் அதுக்கு மேல் கருவேலக்காடுமாக எங்கள் ஊர். ஹார்ன் சப்தத்தை கேட்டதும் எங்கள் உடம்பில் திடுமென இரத்தம் சுரப்பது மாதிரி சந்தோஷ அலைகள் பரவும். எங்கள் என்றது நானும் கோவிந்தனும் சின்னி கிருஷ்ணனும் தான். சப்தத்தை தொடர்ந்து சைக்கிளை தொடர்ந்து அதை தள்ளிக்கொண்டு வருகிற நாயுடுவை சந்திக்க நாங்கள் தயாராகி விடுவோம். ஊருக்குள் வருகிற நாயுடு ஒரு நாளும் சைக்கிளில் அமர்ந்து அதை மிதித்து கொண்டு வருவதை நாங்கள் கண்டதில்லை. தள்ளி கொண்டுதான் வருவார். ஊருக்கு அவர் மரியாதை செலுத்துவது மாதிரி எங்களுக்கு படும். நாயுடுவின் சைக்கிளை பார்க்கையில் யாருக்கும் பூம் பூம் மாட்டுக்காரர் ஞாபகம் வராமல் இராது. மாட்டின் கொம்புகள் சைக்கிளின் ஹேண்டில் பார் எனத் தோன்றும். மாட்டின் முதுகில் மாட்டுக்காரர் தன் துணி மூட்டையை சுமத்தி இருப்பார். சைக்கிளில் தபால்காரர் தன் தபால் மூட்டையை தொங்கவிட்டிருப்பார். நாயுடு எங்கள் ஊருக்கு வாரம் ஒரு முறை வருவார். வாரம் தோறும் தான் தபால் பட்டுவாடா நடக்கும். இழவு செய்திகள் கூட வாரந்தோறும் தான் நடக்கும்.
அது பற்றி எங்கள் ஊரில் யாரும் கவலைப்பட்டோ அலுத்துக்கொண்டோ நான் பார்த்ததில்லை. எங்கள் கிராமத்தை காருண்யம் மிக்க இங்கிலீஷ் கவர்மெண்ட் ஓர் ஊராக அங்கீகரித்து மேட்டிமை தங்கிய தபால் இலாக்கா தம் ஊழியரை அனுப்பி வைக்கிறதே என்கிற பெருமை எங்கள் பெரியவர்களிடம் இருந்தது. தாம் வருவதை கவர்மெண்டாருக்கு நிரூபிக்க ஊர் பெரியவர்கள் 4 பேரிடம் கையெழுத்தும் வாங்கி கொடுப்பார். அந்த நால்வரில் எங்கள் அப்பாவும் அடக்கம். அப்பா மிகவும் சிரமப்பட்டு தம் முழு பெயரையும் எழுதுவார். தப்புக்கிப்பு இல்லையே என்று 6ஆம் வகுப்பு படிக்கிற என்னிடம் கேட்பார். நான் எழுத்துக்கூட்டி இல்லை என்பேன். ஒரு சந்தேகம் மாத்திரம் இருக்கும். அப்பா புள்ளி எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்க மாட்டார், கோடு கிழிப்பார். சரியாக தன் பெயரை காணப்பட வேண்டும் என்பதில் அப்பா குறியாக இருப்பார். ஏனென்றால் கவர்னர் ஜெனரல் ராஜாஜி அந்த கையெழுத்தை பார்த்துத்தான் தாண்டவராயன் குப்பத்துக்கு ராமநாயுடு என்கிற தபால்காரர் ஒழுங்காக தபால் பட்டுவாடா செய்கிறார் என்கிறதை ருசுப்படுத்தி சம்பளம் போடுவார் என்று அப்பா கவலைப்படுவார். கொயிங் என்கிற சப்தம் கேட்டது. சாயங்கால நேரம், அரை சாயங்காலம். வாத்தியார் பெண் லட்சுமி வயசுக்கு வந்துவிட்ட காரணத்தால் அன்று மதியத்துக்கு மேல் நடுவீட்டில் உட்கார வைத்து புட்டு சுத்துகிறார்கள். ஆகவே மதியம் எங்களுக்கு விடுமுறை. நாங்கள் கிட்டிப்புல் விளையாடி கொண்டிருந்தோம். சத்தம் கேட்டதும் நாங்கள் விளையாட்டை முடித்து கொண்டு அரச மரத்தை பார்க்க ஓடினோம். நாயுடு சைக்கிளை தள்ளிக்கொண்டு வருவது மாதிரி இருந்தது. நாங்கள் ஓடிப்போய் தபால்காரரை சூழ்ந்து கொண்டோம். சின்னி பாடினான். மஞ்சள் வெயில் காயுது, மான்குட்டி மேயுது, தபால்காரன் பெண்டாட்டிக்கு தர்ரு புர்ருன்னு போகுது. சின்னி அடியடியாகச் சொல்வான். நாங்கள் அதை எதிர் வாங்கிக் கொண்டு திருப்பிச் சொல்வோம். மேட்டுத் தெரு பையன்களும் குட்டிகளும் எங்களுடன் சேர்ந்து கொள்வார்கள். சத்தம் தெருவை பிளக்கும். பெரியவர்கள் எட்டி பார்ப்பார்கள். இந்த பசங்க தபால்காரனை இந்த பாடுபடுத்துறாங்களே என்பார்கள். நாயுடு, தோ போங்கடா, சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு நிறுத்தினேன் பார்த்துக்குங்க, உடம்பு தோலை உரிச்சி போடுவேன், கையை காலை முறிச்சு போடுவேன் என்பார்.
பட்டாளத்து கோட்டு போட்டு கீழே வேஷ்டி கட்டி இருப்பார். ஸ்டாண்டு போட்டு சைக்கிளை நிறுத்தி வேஷ்டியை டப்பா கட்டி கட்டிக்கொள்வார். அதற்குள் நாங்கள் மறைந்து விடுவோம். சுற்றும் முற்றும் பார்த்து கொள்வார். என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவீங்கடா, அன்னைக்கு உங்களை சட்னி பண்ணி தோசைக்கு தொட்டுக்கல, நான் ராமன் இல்லைடா என்று சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையையும் உதிர்ப்பார். பார்த்தால் சக்கரங்கள் மண்ணில் கோடு போட சைக்கிளை தள்ளிக்கொண்டு நடப்பார். சின்னி மீண்டும் முதலடியை எடுத்தான். மஞ்சள் வெயில் காயுது, மான்குட்டி மேயுது, தபால்காரன் பெண்டாட்டிக்கு தர்ரு புர்ருன்னு போகுது. லேய், உங்களை மாரியாயிதான் கொண்டு போவா, என்னை சொல்லுங்கடா, எதுக்குடா என் பெஞ்சாதியை சொல்றீங்க என்றார். உங்களை என்றபடி ஸ்டாண்டு போட்டு நிறுத்தினார். அதற்குள் நாங்கள் மாயமாய் மறைந்து போனோம். இருக்கட்டும், ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் தான் காலண்டா என்றபடி சைக்கிளை தள்ளிக்கொண்டு பட்டாபி நாயக்கர் திண்ணைக்கு போய் வண்டியை நிறுத்தி தானும் அமர்ந்தார். நாயக்கரின் மருமகள் அவருக்கு தாகத்துக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை நாயுடு அருந்தி தாகம் தீர்த்து கொண்டார். தபால் வருகையை அறிந்து பெரியவர்கள் வந்து குழுமினார்கள். அவருடைய கோட்டின் நிறத்திலேயே அமைந்த தபால் பையை பிரித்து காகிதக்கட்டை வெளியே எடுத்து ஒவ்வொருத்தர் பெயரையும் விழித்து அந்த கடிதத்தை அவரே படித்து விஷயங்களை சொன்னார். பக்கத்திலே இருந்த கோவிந்தனின் வீட்டு முருங்கை மரத்துக்கு பின்னால் பதுங்கிக் கொண்டு நாங்கள் நாயுடுவை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தோம். அப்புறம் ஊர்க்காரர்களுக்கு நாயுடு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்தார். பெரியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், ஊருக்கு இன்னும் பஸ் வரவில்லை, கரண்ட்டும் வரவில்லை, இதையெல்லாம் யாருக்கு எப்படி விண்ணப்பம் போடுவது என்று நாயுடு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் அவர்கள் அரசியல் விஷயங்களில் மூழ்கினர். ராஜகுமாரி நாயக்கருக்கு அரசியலில் மிகவும் ஈடுபாடு இருந்ததாக எங்கள் வீட்டில் பேசிக்கொள்வார்கள். அந்த நாயக்கருக்கு ராஜகுமாரி நாயக்கர் என்று பெயர் வந்தது கூட ஓர் ஈடுபாடு காரணமாகத்தான். ஒரு நாள் இப்படியான சபையில் ராஜாஜிக்கும் சத்தியமூர்த்திக்கும் இடையே நிலவின விவகாரங்களை பற்றி நாயுடு சொல்லிக் கொண்டிருந்தாராம். இடையில் சமய சந்தர்ப்பம் தெரியாமல் நாயக்கர் புகுந்து கொண்டு, பட்டணம் போனா ராஜகுமாரியை பார்க்கலாமா நாயுடு? அந்த அம்மாவை தனியா பார்க்க முடியுமா? இல்லை பாகவதரோட சேர்ந்து இருப்பாங்களா என்பதாக கேட்டாராம். சபை கொல்லென்று சிரித்ததாம். அதிலே இருந்து அவருக்கு ராஜகுமாரி நாயக்கர் என்று பெயர் வைத்து விட்டார்கள்.
ராஜகுமாரி நாயக்கர் இருந்து கொண்டு அந்த நேரம், ஆமா நாயுடு, இந்த சுந்தராம்பா என்ன இப்படி பண்ணி போட்டுச்சு? அது ஆச்சாரியார் பக்கம் நிற்காமே சத்தியமூர்த்தி ஐயருக்கு உதவியா கூட்டம் பேசுதாமே, நீரு கொஞ்சம் சொல்லக்கூடாதா என்றார். நாயுடு அதுக்கு ஏதோ விளக்கம் அளித்து கொண்டிருந்தார். அப்புறம் நாயுடு வழக்கம் போல சிறந்த தபால்காரருக்கான விருதை வெள்ளைக்காரன் கையாலே வாங்கின கதையை சொல்லத் தொடங்கினார். மணியக்காரர் மருமகள் கை நனைச்சுக்கலாமே என்று வந்து சொன்னாள். தபால்காரருக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் மணியக்காரர் வீட்டிலே சாப்பாடு நடக்கும். சாப்பாடு முடிந்து அடுத்த ஊரான ராமக்காள் மங்கலத்துக்கு புறப்படுவார். சமயத்தில் பேச்சு சுவாரஸ்யத்தில் தங்கியும் விடுவார். விடியற்காலம் எழுந்து மணியக்காரர் வீட்டிலே குளித்து ஆகாரம் பண்ணி கொண்டு புறப்படுவார். நான் பள்ளிக்கூடம் கிளம்பிக் கொண்டிருந்தேன். அப்பா கூடத்தில் அவருக்கு முதுகை முட்டு கொடுத்து கொண்டு அமர்ந்தபடி சுருட்டு பிடித்து கொண்டிருந்தார். வீடு முழுக்க சுகமான புகை பரவி கொண்டு இருந்தது. அம்மா வாசலில் அப்பாவுக்கு வெந்நீர் வைத்து கொண்டிருந்தார். அம்மா மேல் பயமே இல்லாமல் ஒரு காக்கை அவள் அருகாக சிந்தியிருந்த தண்ணீரை குடித்து கொண்டிருந்தது. வாசலில் நிழல். யாரது என்றார் அப்பா. எட்டி தெருவை பார்த்தேன். யா, நான் தலையாரி வந்திருக்கேன். என்னடா என்றபடி அப்பா வாசலுக்கு வந்தார். அம்மா எழுந்து அப்பாவை தொடர்ந்தார். நான் புஸ்தகத்தை அடுக்கி பைக்குள் வைத்து கொண்டு இருந்தேன். ஏதோ பஞ்சாயத்துங்களாம் என்று தலையாரி பையோடு வெளியே வந்த என்னை பார்த்து, சின்ன ஐயாவையும் அழைச்சிக்கிட்டு மணியக்காரர் வீட்டுக்கு வர சொன்னாங்க என்றார். அப்பா என்னை பார்த்துவிட்டு திரும்ப தலையாரியிடம், பஞ்சாயத்துக்கு இவன் என்னத்துக்கு என்றார். தெரியாதுங்க என்றார் தலையாரி. அப்பா என்னை பார்த்தார். எனக்கு வயிறு கலங்கியது. யார் இருக்காங்க மணியக்காரர் வீட்டிலே? தபால்காரர் நாயுடு, அப்புறம் பெரிய குடித்தனக்காரங்க 4 பேர் இருக்காங்க. அப்பா திரும்பி என்னை பார்த்தார். சுருட்டை இழுத்து ஒரு முறை புகைவிட்டார். என்னடா பண்ணே என்றார். ஒன்றும் பண்ணலையே என்றேன். பின்னே எதுக்கு மணியை முன்னை கூப்பிடுறான் என்றார். அம்மாவை பார்த்து, சின்ன பசங்கள்லாம் பஞ்சாயத்துக்கு போகிற காலமாக போச்சு என்றார். தொடர்ந்து என்னை பார்த்து, பஞ்சாயத்தில் ஏதாவது மாங்காய் அடிச்சே தேங்காய் திருடினேன்னு ஏதாவது வந்துச்சு அவ்வளவுதான் பயலே, அங்கேயே சமாதி வச்சு போடுவேன் என்றார்.
காலையில் தின்ற 4 இட்லிகளும் எனக்கு ஜீரணமாகிவிட்டது. அம்மாவை பார்த்து, பேமானி பிள்ளைய பெத்துட்டு பேசாம நிற்கிறியே, போய் சால்வையை எடுத்தா என்றார். அம்மா கொண்டு வந்த சால்வையை போட்டுக்கொண்டு வாடா என்றபடி புறப்பட்டார். புத்தகப்பையை என்ன செய்வது என்று திகைத்து அப்புறம் அதையும் எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்தேன். மணியக்காரர் வீட்டில் சிறு சபை கூடியிருந்தது. அங்கே கோவிந்தன், சின்னி அவர்களின் அப்பாக்கள் எல்லாம் இருப்பதை பார்த்ததும் எனக்கு திக்கென்றது. தபால்கார நாயுடு என்னை கோபத்துடன் பார்த்தார். வாங்க கிராமணி என்று வரவேற்றார் மணியம். அப்பா அவர் முன் அமர்ந்து கொண்டார். மணியம் ஆரம்பித்தார். ஒன்றுமில்லே, சின்ன பசங்க விவகாரம். நம்ம தபால்கார நாயுடுவைத்தான் உங்களுக்கு தெரியுமே. ஊரில் ஒருத்தர் நமக்கு இருக்கப்பட்டவர். மழையோ காத்தோ வெயிலோ மப்போ ஒழுங்கா நம்ம ஊருக்கு தபால் கொண்டு வர்றாரு. அவரை இந்த பசங்க ரொம்பவும் சீண்டி இருக்காங்க. என்கிட்ட ரொம்பவும் சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டாரு. தபால்காரர் இடைமறித்து கொண்டு சொன்னார். என்னை சொன்னா கூட பரவாயில்லை கிராமணி, என் பெண் சாதியை என்னத்துக்கு அனாவசியமாக இழுக்கணும்? அதிலேயும் உங்கள் பையன் இருக்கானே, அவன்தான் கேங் லீடர், எல்லாரையும் தூண்டி விடுறவன் அவன்தான். அது என்ன பாட்டுடா வைத்தி சொல்லு. அப்பா நெருப்பு சிந்த என்னை பார்த்தார். நான் குனிந்து கொண்டு நின்றிருந்தேன். மணியம் சொன்னார், நாளைக்கு நாயுடு கோவிச்சுக்கிட்டு நான் இந்த ஊருக்கு போக மாட்டேன்னு சொன்னா கவர்மெண்ட் நம்மூர்னு மனுஷங்களை பற்றி என்ன நினைக்கும்? ராஜகுமாரி நாயக்கர் சொன்னார், விடுமையா, ஒழுங்கா பிடிச்சி ஒன்றுக்கு போக தெரியாத பயலுக அவங்க விவகாரத்தை பெரிசா பேசிட்டு என்றார். அதானே என்றார் சின்னியின் அப்பா. டேய் சின்னி, எங்க அந்த பாட்டை சொல்லு, நீதானே அடி எடுத்து கொடுப்பே. சின்னி குனிந்து கொண்டிருந்தான். சொல்றான்னா என்று கத்தினார் மணியம். மஞ்ச வெயிலு காயுது, மான்குட்டி மேயுது, தபால்காரன் பெண்டாட்டிக்கு சொல்றான்னா தர்ரு புர்ருன்னு போகுது. சபை சிரித்தது. மறைவாக நின்றிருந்த மணியத்தின் மருமகள் சிரித்தாள். அண்ணம்மா பேட்டை தபால் ஆபீஸுக்கு அண்மையில்தான் மாற்றலாகி இருந்தேன் நான். ஒரு நாள் மணி ஆர்டர் கூப்பன்களை பார்வையிடுகையில் அந்த பெயரை பார்த்தேன். நாமநாயுடு, முன்னாள் தபால்காரர், மஞ்சக்கொல்லை என்றிருந்தது விலாசம். அருகில் நின்றிருந்த போஸ்ட்மேன் வெங்கடாச்சலத்திடம் கேட்டேன், யார் இந்த நாமநாயுடு? மிலிட்டரி கோட்டும் வேஷ்டியும் கட்டிக்கிட்டு கிராமத்துக்கு தபால் கொண்டு வருவாரே, அவரா? அவருதான் சார், நேற்று போயிருக்கணும், இன்னைக்கு கொடுத்துடுறேன். எம்ஓவை டிலே பண்ணாதீரும்னு எத்தனை வாட்டி சொல்கிறது? பெரிய கிரைம் அது.
கிராமத்தில் அதெல்லாம் பெருசு இல்லை சார். எப்படி இருக்காரு நாயுடு? கிளம் இருந்தாலும் இன்னும் நடக்குது, திங்கிது, பல்லு ஒன்று கூட இன்னும் விழலை. எனக்கு நாயுடுவை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. அன்று மாலையே கொஞ்சம் பழம் தினுசு வாங்கி கொண்டு நாயுடுவை பார்க்க மஞ்சக்கொல்லைக்கு கிளம்பினேன். 2 மைல் தூரம் நடை பண்ணியது மாதிரி இருக்கும் என்று நடந்தேன். அந்த பஞ்சாயத்துக்கு பிறகு அப்பா என்னை விளாசினது ஞாபகத்துக்கு வந்தது. மஞ்சக்கொல்லை சுமார் 100 வீடுகளை கொண்ட கிராமமாக இருந்தது. அறியாமை, அசட்டுத்தனம், வெகுளித்தனம், வீம்பு என்று இருக்கிற சராசரி இந்திய கிராமம். வீட்டை சுலபமாக கண்டுபிடிக்க முடிந்தது. என்னுடைய கிராமத்து சிறுவர்கள் என்னை வேடிக்கை பார்த்தபடி உடன் நடந்து வந்தார்கள். நாயுடு திண்ணையில் சாய்ந்து படுத்திருந்தார். சின்ன ஓட்டு வீடு, பக்கத்தில் தடி ஒன்றை வைத்திருந்தார். என்னை கண்டதும் யாரு என்றார். நான் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். அடடே, கிராமணி மவனா என்றார். உடன் அப்பா இருக்காரா என்றார். இருக்கார் என்றேன். என்னை பற்றி விசாரித்தார். சொன்னேன். ரொம்ப சந்தோஷம், தபால் இலாக்காவிலேயே வேலைக்கு, அதுவும் போஸ்ட் மாஸ்டராக வந்துட்டீங்க என்று சந்தோஷப்பட்டு கொண்டார். 20 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் எனக்கு டீ கொண்டு வந்து தந்தாள். யார் நாயுடு, உங்க பேத்தியா? அந்த பெண் சிரித்தாள். பக்கத்து வீட்டு பொண்ணு, ஏதோ அபிமானத்தில் எனக்கு ஒரு வேளை பொங்கி போடுது என்றார் நாயுடு. தாத்தா கல்யாணம் பண்ணியிருந்தா பேரன் பேத்தியெல்லாம் எடுத்திருப்பாரு, வீடு நிறைஞ்சு இருக்கும் என்றாள் அந்த பெண். எனக்கு விளங்கவில்லை. அப்போ நாயுடு கல்யாணமே பண்ணிக்கலையா என்றேன். இல்லைங்க ஐயா, தாத்தா கட்டை பிரம்மச்சாரி என்றாள். அந்த பெண் மேலும் தொடர்ந்தாள். தாத்தாவை கல்யாணம் கட்ட பல பேர் இருந்தாங்களாம், அம்மா எனக்கு சொல்லியிருக்கு. ஆனால் இவரு தான் எவளையும் கிட்ட நெருங்க விடலையாம். பெரிய ஆஞ்சநேயர் பக்தராமே இவரு. பழசு மறந்து போனவராக சிரித்தார் நாயுடு. எனக்குத்தான் எதுவும் விளங்கவில்லை. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.